வணக்கம் friends, welcome to Harshitha Option Trading Academy. Harshitha Option Trading Academy support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. Harshitha Option Trading Academy ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நாலேஜ் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். Harshitha Option Trading Academy வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீக்கெண்டில் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் share market பற்றின பிகினர்ஸோட கிளாஸு, Breakout ஸ்டாக்கோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ், இன்ட்ராடே ஸ்டாக்கோட கிளாஸு, ரைட்டுங்களா, candle stick pattern, swing trading, fundamental analysis. ஒரு ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம எதெல்லாம் பார்க்கணும், என்ன மாதிரி க்ரைட்டீரியாஸை பார்க்கணும், அதே போல் இன்ட்ராடேல டெக்னிக்கல் அனாலிசிஸை வச்சு ப்ராஃபிட் பார்க்க முடியுமா, அப்போ இன்ட்ராடேல என்ன மாதிரி டெக்னிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லா கோர்ஸுமே நம்ம வந்து இந்த கோர்ஸில் நம்ம ஜாயினும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்து தமிழ்லேயே ஆன்லைன் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. வீக்கெண்டில் புது பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங், thanks for joining. நம்ம Harshitha Option Trading Academy வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நாலேஜ் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஈவினிங் 8 மணிக்கு வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட், மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு என்னென்ன ஸ்டாக்ஸ் Breakout ஆச்சு, நம்ம சப்ஸ்கிரைபரோட live session question and answers என்னென்ன, அதே போல் வந்து என்னென்ன இன்ட்ராடேல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, எந்த ஸ்டாக் பாசிட்டிவாக போச்சு, எந்த ஸ்டாக் நெகட்டிவாக போச்சு, எது நியூஸ் உள்ள ஸ்டாக் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம ஈவினிங் 8 மணிக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அது நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து லைவ் செஷனில் இருக்குது, வாட்ச் பண்ணிங்க. அதே போல் நம்ம வீடியோஸ் அப்படின்றதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸில் நிறைய டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். ஸ்விக்கியோட ஐபிஓ வரும்போது ஒரு அனலைஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர் ஒரு ஃபண்டமெண்டலாக என்ன க்ரைட்டீரியா, எப்படி வந்து ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறது டக்குன்னு அப்படிங்கிறது, நல்லா ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கை அப்படி சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு இந்த ஒரு இதில் ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம இன்ட்ராடேல டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறோம். அந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் இதெல்லாம் முக்கியமான இண்டிகேட்டர்ஸ், அதை பற்றின ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து ஜொமேட்டோ, ஸ்விக்கி எல்லாமே ஆல் டைம் ஹை. போன வாரம் கரெக்டாக எக்ஸாக்டாக 6 நாளைக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம், பதிவு பண்ணியிருந்தோம். போன வாரம் வீக்கெண்டு இந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பாருங்க, 6 நாளைக்கு முன்னாடி போட்டது. அப்போது ஸ்விக்கி ஜொமேட்டோட ப்ரைஸ் என்ன, இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கனாலே கம்பேரிசன் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இது மாதிரி வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து நாலேஜ் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஜாயின் பண்ண நினைக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிங்க. வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிட்டு ஒரு டீட்டெயில் சொல்லிட்டு என்ன கோர்ஸ் வருமோ ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீக்கெண்டு சனி ஞாயிறு மார்க்கெட் லீவு. ஸோ திங்கக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து நம்ம nifty analysis, bank Nifty analysis, support, ரெசிஸ்டன்ஸை நம்ம மார்க் பண்ணி கொடுத்துடலாம், ரைட்டுங்களா? அதை அப்புறம் பார்த்துக்குவோம். ஸோ அந்த 2 நாள் வந்து நம்ம ஒரு நாலேஜ் ஷேரிங்க்கு என்ன ஸ்டாக் எடுத்துருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு முக்கியமான மல்டி பேக்கர் ஸ்டாக்கு. ஏன் இந்த மல்டி பேக்கர் ஸ்டாக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக போனஸ் கொடுத்து உடச்சிருக்கிறாங்க. சரி, இது போனஸ் கொடுத்துரும், அதாவது ஒரு பென்னி ஸ்டாக் ஆகிடுச்சு இப்போ, ரைட்டா? அப்போயே ஒரு ப்ரைஸ் கம்மியாக இருந்துச்சு. இப்போட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 16 ருபீஸ் தான், 16 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்கு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செக்டரில் இருக்கிறாங்க. ஸோ வாங்க, அவர் என்ன ஸ்டாக்கு, என்ன Breakout அவுட்டு, என்ன நியூஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். அந்த ஸ்டாக்கோட பேர் ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ், ரைட்டுங்களா? Is my ட்ரிப்னு வருங்க, is my ட்ரிப்னு என்எஸ்இயில் வரும். ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ். இந்த டூரிசம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிசம் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறது, டூரிசம் பேக்கேஜ் பிளான் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்க பிஸ்னஸில் இருக்கிறாங்க மெயினாக ட்ராவல்ஸ் இதில்.
இதோட மார்க்கெட் கேப் 5900 கோடி, கிட்டத்தட்ட 6000 கோடிங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 16 ரூபா 80 பைசா தான், போனஸ் கொடுத்து உடச்சதுக்கு அப்புறமேலு. இப்போ ஹை லோ வந்து பார்த்தீங்கன்னா 14 ரூபா 20 பைசா, 27 ரூபா. இப்போ ஸ்டாக்கோட பிஇ 37 ரூபா, சாரி 33ங்க. நம்ம வந்து முன்னாடி பேசியிருப்போம், இதில் ஸ்லைட்டாக தான் அதிகமாக இருக்குது, அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை, ஒரு ஸ்லைட்டாக தான் அதிகமாக இருக்குது. புக் வேல்யூ 1.99 ரைட்டுங்களா. அடுத்தது டிவிடெண்ட் ஈல்டு 0.3, ROCE 43.4%. நார்மலாகவே ROE வந்து நம்ம வந்து மினிமம் 15 இருக்கணும், நல்ல ஸ்டாக் நம்ம சூஸ் பண்ணணுமா நிறைய டைம் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் 31.9, 32 மேலே இருக்குது, ஃபேஸ் வேல்யூ 1. ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்க ஸ்டாக்கை நம்ம ஏன் இன்னைக்கு வாட்ச் பண்ணுறோம்னா, ஈஸ்மை ட்ரிப்போட போனஸ் ஹிஸ்ட்ரி. இப்போ ரீசெண்டாக போனஸ் கொடுத்தாங்க. ஈஸ்மை ட்ரிப்பை வாங்கி வச்சிருக்க எல்லாத்துக்கும் போனஸ் ஸ்பிளிட், போனஸோட 1:1 போனஸ் ஆட் ஆயிருக்கும் ரைட்டுங்களா. அப்போ 36 ரூபா ட்ரேட் ஆயிருந்துச்சு. அப்புறம் பிரேக் ஆனோன்னு 14, 16, 18 ரூபா வந்துச்சு. 18 ரூபாலேருந்து ஒரு கரெக்ஷன் நடந்துச்சு. இதோட ஹிஸ்ட்ரி பாருங்களேன், போனஸ் ஹிஸ்ட்ரி பாருங்க. 2022 1:1 போனஸ், 2022 நவம்பரில் 3:1, 2024 1:1 போனஸ் ஸ்பிளிட்டு 2022 பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டோட ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டோம் இன்னைக்கு. இப்போ இதோட ஃபண்டமெண்டல் நம்ம பார்த்துட்டோம் ரைட்டுங்களா. அடுத்தது இந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் என்ன, ஒரு பென்னி ஸ்டாக்காக இருக்கு. பென்னி ஸ்டாக்னா நம்ம உடனே போய் ரிஸ்க் எடுக்கலாமா அப்படின்னு பண்ணக்கூடாது. அப்போ இதுக்கு என்ன பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், company reduced dept, almost dept free company, almost dept free இருக்கு. க்ரோத்து CAGR நல்லா இருக்கு 5 இயர்ஸ்க்கு, ROE அருமையாக இருக்கு ஓகேங்களா. ஸோ இதோட கம்பேரிசன், அதாவது போட்டி கம்பெனிகள் கம்பேரிசன், டிபிஓ டெக்கு, ஈஸ்மை ட்ரிப் இவங்க தான் லீட், அப்புறம் யாத்ரா ஆன்லைன் ரைட்டுங்களா. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பிஇலாம் மற்ற கம்பெனி பிஇயோடலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது பிஇ ரொம்ப வேல்யூ கம்மியாக, இது மட்டும் தான் பிஇ வேல்யூ கம்மியாக இருக்குது. குவார்டர் ரிசல்ட்டு 28 crore ப்ராஃபிட்டில் வந்திருக்காப்புல. ப்ராஃபிட் அண்ட் லாஸு இப்போ மார்ச் 2024 பார்த்தீங்கன்னா 119 கோடி EPS earning per ஷேர்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம், அதை வாட்ச் பண்ணிங்க. 0.34 ரைட்டுங்களா. டிவிடெண்ட் பே அவுட் CAGR வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 1 இயரில் இந்த போனஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நெகட்டிவாக இருக்குது. ஆனால் ROE வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 இயர்ஸில் ரொம்ப அருமையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஒரு ப்ராஃபிட் க்ரோத் அருமையாக கொடுத்துருக்காங்க, சேல்ஸ் க்ரோத் நல்லா கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் ஷீட்டை ஒரு தடவை பார்த்துருங்க, 981 கோடி பேலன்ஸ் ஷீட்டு. கேஷ் ஃப்ளோ 121 கோடிங்க. கேஷ் ஃப்ளோனா அந்த கம்பெனி அவங்க கேஷாக நெட் கேஷாக எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றது. வழக்கம் போல் டெப்டர் ரேஷியோ, ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இப்போ டிசம்பர் 2024 promoter 50.38%, FII 2.98 and DIIs 2.49. So இதுதான் வந்து முக்கியமான ஈஸி my ட்ரிப்போட fundamental analysis, bonus history எல்லாமே. சரி, இப்போ ஈஸி my ட்ரிப்போட சார்ட் பேட்டர்ன் பார்த்துருவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மந்த்லி சார்ட் வச்சிருக்கேன் சார். Is my ட்ரிப்புன்னு போட்டிங்கன்னா வந்துடும். மந்த்லி சார்ட் வச்சிருக்கேன், உங்கள் புரிதலுக்காக நான் வச்சிருக்கேன். அடுத்து டே சார்ட் போவோம். 36 ரூபால இருந்தது ஒரு கரெக்ஷன். இப்போ போனஸ் அப்போ 14 ரூபா 20 பைசாக்கு வந்துச்சு. அங்கேருந்து ரிவர்ஸில் எடுத்திருக்காப்புல. ஸோ இப்போ வந்து இதுதான் மந்த்லி சார்ட்டு. இப்போ நம்ம டே சார்ட்டுக்கு போயிடுவோம். போனஸ்க்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துருவோம். இதுதான் சார். இது நான் ஃபிபோனோக்கி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டிருக்கேன். நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது இதில் பாருங்களேன், ஒரு டபிள்யூ பேட்டர்னை Breakout பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. டபிள்யூ பேட்டர்னுங்கிறது இப்போ 16 ரூபா 76 பைசாவில் ட்ரேட். இந்த போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் உடஞ்சிது இந்த ப்ரைஸு. 14 ரூபா 20 பைசா லோ வந்துச்சு. 14.20லேருந்து இன்னைக்கு 16 ரூபா 95 பைசால வரைக்கும் போயிருக்கு. ஆக்சுவலாக அந்த ரீசெண்டாக போன ஹை வந்து பார்த்தீங்கன்னா 19 ரூபா வரைக்கும் போச்சு உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் சின்ன ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சு, திருப்பி வந்து ரிவர்சல் எடுத்திருக்கு. இப்போ 16 ரூபா 76 பைசா இருக்கிற இந்த ஸ்டாக்கு நாளைக்கு 16 ரூபா 95 பைசாவை Breakout பண்ணுச்சுன்னா இந்த டபிள்யூ பேட்டர்ன் தெரியுதுங்களா உங்களுக்கு? டெக்னிக்கல் அனாலிசிஸ் சொல்லுவோம், டபிள்யூ பேட்டர்ன் சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ 16 ரூபா 95 பைசா Breakout கொடுத்துச்சுன்னா அடுத்தது 19 ரூபா 50 பைசா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஷார்ட் டேர்மில். லாங் டேர்மில் வழக்கம் போல தான் நம்ம ஹோல்டு பண்ணும்போது நிச்சயமாக, ஏன்னா வந்து ஒரு பென்னி ஸ்டாக்ஸு ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. அதே போல் இவங்களோட பிஸ்னஸ் ட்ரிப், இவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட போனஸ் ஹிஸ்ட்ரி, இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறமேல் இதை ஒரு மல்டி பேக்கராக ஆகுமா அப்படின்னா அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். மினிமம் 1 இயர் 2 இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 16 ரூபாயில் 16 ரூபா 70 பைசாவில் ட்ரேடாக இருக்க ஸ்டாக்ஸ் உடனே நாளைக்கே ஆயிரும் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஸோ அதுக்கு டைம் எடுக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு மினிமம் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19 ரூபா 50 பைசா. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் 22 ரூபா, சரிங்களா? ஃபிபோனோக்கி ரீட்ரேஸ் பண்ணல. ஸோ இதுதாங்க வந்து ஸ்டாக் அனாலிசிஸ். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம், மல்டி பேக்கர் ஸ்டாக்கு. அதனால் வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இதில் நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ் இருக்குது, ரைட்டுங்களா? Share market beginners class இருக்குது, ஜாயின் பண்ணிங்க. Thanks for வாட்சிங், thanks for joining.